எதுவும் ஞாபகத்துக்கு வரல சார் இப்போ எனக்கு வந்து. ஆஹ், ஆனா ஒரே ஒரு கமெண்ட் வந்து இப்ப நீங்க சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க ஒண்ணு இதுல இருக்கணும், இல்லைன்னா அதுல இருக்கணும். ஸோ அப்படின்னா நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு முயற்சி, நம்ம வந்து நீங்க சொன்ன மாதிரி மற்ற வீடியோக்கள்ல ஆஹ், ஆஹ், இருபது நிமிஷமோ அரை ஹவரோ பண்ணிட்டு எப்போ கடமைகள் முடியுதோ அப்போ தானாக உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் போது ஆஹ், இறை வந்து அருள் புரிவாரு. அது வரைக்கும் நீங்க உங்க வேலையை செஞ்சுட்டு இருக்க வேண்டியதுதான் நினைக்கிறேன். அதை பேஸ் பண்ணி இப்ப வந்து சமைக்கிறதுக்கு எல்லா குறிப்புகளும் நீங்க கொடுத்துட்டீங்க, இனிமே சமைக்க வேண்டியதுதான்.
ஆ ஆ அதான்
அந்த மாதிரி வந்து ஒரு பயிற்சி உண்டி தான் இப்போ. ஸோ எனக்கு மேஜரா இப்போ எதுவும் நீங்க அது ஒரு கேள்வி இருந்தது, இப்ப ஞாபகம் இல்லை.
சரி. அப்போ
மற்றவங்க கேட்கட்டும், ஞாபகம் வந்து சொல்றேன்.
சரி சரி. இப்போ நேற்றினுடைய தொடர்ச்சி இன்னைக்கு வந்து சொல்லிடலாம். நேற்று வந்து நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குழந்தை வந்து எப்படி சுவாசிக்குது அப்படின்றத பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அப்போ நேரம் ஆயிட்டதுனால அதோட க்ளோஸ் பண்ணிட்டோம். அந்த குழந்தை சுவாசிக்கிறத ஞாபகம் வச்சுங்கோ அப்படின்னு சொல்லியிருந்தேன் போன பதிவில். இப்போ அதே வந்து எப்படி வந்து நாம் வந்து இந்த ரியலிஸ்டிக் இப்போ இருக்கிற நம்முடைய வேர்ல்டில் அதை வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு என்ன சிம்பிள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு தட்சிணாமூர்த்தியோட சிம்பிள். சரிங்களா? குரு தட்சிணாமூர்த்தியோட சிம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய குரு அந்த தட்சிணாமூர்த்தின்னு சொல்கிறவர் வந்து ஒரு காலை கீழே வச்சுக்கிட்டு ஒரு காலை மடக்கி வச்சுட்டு உட்காந்துருப்பார். அவர் காலு கீழே வந்து ஒரு பூதகணம் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய மரம் இருக்கும். அந்த மரத்துக்கு மேலே வந்து அந்த கிளைகள் இருக்கிற மாதிரி மரத்தடியில் உட்காந்துருக்க மாதிரி அதை காட்டின மாதிரி அதை காட்டியிருப்பாங்க. இப்போ எப்படி வந்து ஒரு குழந்தையானது வந்து நுரையீரலை விட்டுட்டு தாயினுடைய அந்த ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு டிரான்ஸ்ஃபரை வந்து அந்த நஞ்சு கொடி மூலயமா பண்ணுதோ, அதே விஷயத்தை தான் இந்த உடம்பின் தாயாகிய உயிரோட நம்ம ஒட்டி செய்ய போகிறோம். இது வரைக்கும் புரியுதா நான் சொல்கிறது? தாய், இந்த உடம்பின் தாய் எது?
சவுண்ட்ல சவுண்ட் பிரச்சனையா இருக்கு சார், சவுண்ட் சரியா கேட்கல.
இப்போ கேட்குதா?
நிறைய பேக்ரவுண்ட் நாய்ஸ் கேக்குது சார்.
அதில் அது அது வந்து எல்லாம் யார் மைக்கை ஆஃப் பண்ணிவிடுங்கம்மா. மைக்கை மைக்கை ஆஃப் பண்ணுங்க. மோகன், சுந்தரி, உங்கள் மைக்கை ஆஃப் பண்ணிடுங்கம்மா, மியூட் போடுங்க. ஆ அவ்வளோ. இப்போ கேட்குதுங்களா? இப்போ தெளிவாக கேட்குதா சவுண்டு?
இப்ப கேக்குது சார்.
ஆ கேக்குது சார்.
ஆ தெளிவா இருக்கு.
ஆ ஓகே. அப்போ இந்த தாயாகிய இந்த உடம்பின் தாயாகிய உயிர் நேரடியாக நம்ம அந்த உயிர்கிட்டேருந்து எப்படி சுவாசிக்கிறது, இந்த உடம்பை எப்படி வளர்த்துக்கிறது, இந்த உயிரை வச்சுக்கிட்டு நம்ம இந்த உடம்பை எப்படி அழியாமல் மாற்றுறது, இந்த டீசல் பெட்ரோல் இன்ஜினை வந்து எப்படி வந்து எலக்ட்ரிக்கு இன்ஜினாக மாற்றுறது அப்படின்றது தான் அந்த அந்த தத்துவ விளக்கமாக அங்கே வந்து இருக்குது. இப்போது அந்த மரமாக இருப்பது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த நஞ்சுக்குடின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது ஒரு காலை கீழே வச்சுருக்கிறது வந்து என்னென்னா காற்று வந்து ஒரு காற்று, அதாவது வந்து கீழே இறங்கக்கூடிய காற்று அந்த வந்து எதோட இருக்குதுன்னா லிங்க்கில் இருக்குன்னா அந்த உடம்போட லிங்க்கில் இருக்குது. ஸோ இந்த முறையை வந்து நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஜெனு சார் கூட கேட்டார், ஒரு பாடல் சொல்லி அந்த பாடலில் வந்து விளக்கம் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்றத அவர் சொல்லியிருந்தார். இன்றைக்கி நம்ம பேசுகிற அதே டாப்பிக்கை தான் அவரும் வந்து கேட்டிருக்கிறார். அதாவது அந்த பாடல் வரி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே படிக்கிறேன் கேளுங்க ஒரே நிமிஷம். ஊகமுறை யோகம் இது வாசல் பூட்டு உட்புகுந்து மனது உயிரை ஊடு வாசல் ஆக உரை நீட்டி முனை வாசல் கூட்டு ஐயா ஐயா தீப ஒளி அருட்பெருஞ்சோதி அருட்செஞ்சோதி.
அப்படின்னு வந்து காகபூஜண்டருடைய பாடலில் இது வருது. எப்போ வந்து இந்த யோக சித்தி என்பது நடக்கும் இந்த யோக மார்க்கத்தில்ன்றதுக்கு அந்த ஒரு முறையை அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது வாசல் பூட்டு, பூட்டி இருக்கிற வாசல் இந்த பத்தாம் வாசல். இந்த பத்தாம் வாசலை திறந்து கொண்டு உள்ளே உணர்வை இந்த காற்றின் வழியாக மேலே ஏற்றி உயிரை ஊடுருவி, அப்படின்னா என்னென்னா உயிரோட ஒன்றி நின்றீங்க, அந்த தெளிவுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் நின்றுங்கன்னா அப்போ வந்து உங்களுடைய உடம்பு அழியாமல் இருக்கும். அப்போது அந்த மாதிரி ஒரு இதில் வந்து செஞ்சோதி, அருட்செஞ்சோதி, தீப ஒளி அருட்செஞ்சோதி. செஞ்சோதி அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். செந்தி, செஞ்சோதி, செவ்வொளி, இப்படி பல பேர்கள் இதுக்கு இருக்குதுன்றதை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த அந்த சிவவாக்கியருடைய பாட்டில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த காற்றை பத்தாம் வாசல் வழியாக மேலே ஏற்றி இரு காற்று, அதாவது என்ன இடகலை பிங்கலைன்னு சொல்லக்கூடிய இரண்டு காற்றை ஒன்றாக்கி மேலே ஏற்றி இந்த செஞ்சுடர்னு சொல்லக்கூடிய எல்லை இல்லாத அந்த வெளியில் போய் ஊன்றி நின்றால் அப்போ உங்களுக்கு ஆனந்த அமிர்த வெள்ளம் உடம்பெல்லாம் பாயும் அப்படின்றத வந்து அவருடைய பாடல் வரியில் சொல்லியிருக்கிறார். சரிங்களா? இது வந்து அதே தான் இந்த பாடலும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இப்போ நம்ம சொன்னது கரெக்டு தானே? என்ன அது கரெக்டாக தப்புன்றீங்களா?
கரெக்டு தான் கரெக்டு தான் கரெக்டு தான்.
ஏற்கனவே நம்ம பதிவெல்லாம் போட்டிருக்கிறோம். ஏற்கனவே நம்ம போட்ட பதிவில் அதெல்லாம் இருக்குது. அதை வந்து வல நம்முடைய சித்தர்கள் பாடியிருக்காங்கன்றதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ அதுதானே உண்மையாக இருக்குது இப்போது. சரியா?
கரெக்டு தான்.
ஆ இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி இந்த குழந்தை வந்து அந்த நஞ்சு கொடி வழியாக தாயிடமிருந்து அந்த உயிர் ஆற்றலையும் அந்த காற்று எல்லாத்தையும் பெற்றுக்குதோ, அதே மாதிரி நீங்கள் இந்த பத்தாம் வாசலை திறந்து, சரியா, இந்த காற்றை பத்தாம் வாசல் வழியாக மேலே ஏற்றி, அப்போ என்ன சொல்கிறாருன்றாருன்னா, இந்த காற்று அந்த மாதிரி மேலே ஏறுச்சுன்னா அப்போ என்ன ஆகுமா, இந்த ஐந்து பூதங்கள் ஆகிய ஐந்து புலன்களில் இருக்கின்ற உணர்வு என்பது கூடவே மேலே போயிடுமா.
அங்கே அந்த வெளின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல நீங்கள் ஊன்றி பழக வேண்டும்ன்றார். ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஊன்றதுன்னா என்ன அர்த்தம்னா, இந்த பாம்பு வந்து அந்த நம்ம சொன்ன சிவலிங்கத்தில் சுற்றி நிற்கணும். அஞ்சு தலை பாம்பு அது கீழே வரக்கூடாது, அதுக்கு அங்கேயே நின்றுது அப்படின்னா இந்த உடம்பு எந்தவித அழிவும் இல்லாமல் உயிரும் உடலும் இணைந்து விடும். அப்பொழுது அங்கே வந்து மனமற்ற நிலை உருவாகும். இப்போது இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு அன்பர் வந்து ஒரு கேள்வியை கேட்டார். அந்த மனம்தான் வந்து இதெல்லாம் இயக்குது, எண்ணம் வருது அப்படின்னு அப்படின்ற ஒரு சில விஷயங்களை அவர் சொல்கிறார். அதாவது என்னென்னா, சமாதி நிலையில் இருக்கிறது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனான ஒரு மனமாக இருக்கலாமா சார் அப்படின்ற மாதிரி கேட்டுங்களாம் இருந்தார். நான் அவருக்கு இதை மறுபடி மறுபடி பார்ப்பா இந்த பதிவை அப்படின்றத அவருக்கு அமைச்சிருக்கிறேன். அவருக்கான இந்த விடையை நான் இப்போ சொல்கிறேன். அதாவது முதல்ல எண்ணம் வரணும் அப்படின்னா ஏதோ ஒரு ஒரு பொருள் தன்னை தாண்டி ஒன்று இருக்க வேண்டும். அப்போ தான் அதை பற்றிய எண்ணம் என்பது வரும். அதுதான் இந்த ஐந்து புலன்களின் வழியாக நமக்கு எண்ணங்களை உருவாக்குதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒரு ஆப்பிள் எதிரில் இருக்குன்னா உடனே அந்த கண்ணு பார்க்குது, அந்த அது என்ன அப்படின்றத அதை பார்க்குது. உடனே அந்த அந்த புலன்கள் வழியாக அதுக்கு போனவுடனே புத்தி என்ன பண்ணுதுன்னா ஆராயுது, அதை பற்றி என்ன ஏது பழைய ரெக்கார்டை தேடுது. அப்போ அதுக்கு பேர் ஆப்பிள்னு ஏற்கனவே அந்த அந்த அனுபவத்தில் அது இருக்குது. அப்போ அறிவு என்ன சொல்லுது அப்படின்னா, இதை சாப்பிட்டாக்கா நம்மளுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும்னு சொல்லுது. உடனே என்ன பண்ணுதுன்னா அந்த உயிரிலிருந்து எண்ணம் வெளிப்படுகிறது. அந்த எண்ணம் எப்படி வெளிப்படுகிறது அப்படின்னா, முதல்ல அந்த ஆப்பிளை எடு அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. ரெண்டாவது எண்ணம் அந்த ஆப்பிளை எடுத்து வாயில் வெய்யி. மூணாவது எண்ணம் அதை கடி. நாலாவது எண்ணம் அதை மெல்லு. ஐந்தாவது எண்ணம் அதை முழுங்கு. இப்படி இந்த எண்ணங்களின் கோர்வையாக வருவது தான் மனம் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ மனம்ன்றது வந்து ஏதோ ஒன்று பிரபஞ்சத்தில் தனியாக தொங்கிட்டு இருக்குது அது அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கிறது, மற்றவங்க யூடியூப்பில் போடுறத பற்றியெல்லாம் நீங்கள் தயவு செய்து பேசாதீங்க, சரியா? நம்ம இங்கே சொல்கிற விஷயங்கள் வந்து இறைவனால் உணர்த்தப்பட்ட விஷயங்களை அதை மட்டும்தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆசைக்கு காரணம் என்ன? ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு புத்தர் சொன்னார்.
என் என்
ஆசைக்கோட காரணம் என்ன? இரண்டு பட்ட நிலை. There is other than one.
S.
சரியா? அப்போ ஏதோ ஒரு பொருள் இருக்கும்போது தான் அந்த ஆப்பிள்னு இருக்கிறதுனால தான் அந்த ஆசை வந்தது, அதை சாப்பிட்ணுன்ட்டு. இதே வந்து அந்த ஒருவர் மட்டுமே தனியாக ஒரு வனாந்தரத்தில் இருக்கும்போது அந்த நினைப்பு இருக்க போகிறதில்ல. ஸோ நாம் என்ன இதுலேருந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எண்ணம் என்ற ஒன்றை கூட்டமைப்பாக மனம் இருக்கிறது. அந்த மனம் என்பதற்கு இன்னொரு பெயர் தான் மாடுன்னு சொல்கிறது. அது உயிருக்கும் உடலுக்கும் நடுமத்தியில் இருக்குது. இந்த மாதிரி ஆயிரம் எண்ணங்களின் கூட்டமைப்பாக இருந்ததுன்னா உங்களுடைய மனம் என்பது தடிமனாக இருக்கும். அந்த தடிமனான மனம்தான் அந்த பத்தாம் வாசலை மூடி இருக்கின்ற கதவாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது வந்து ஒரு வெர்ச்சுவல் ஹோல். வெர்ச்சுவல் ஹோல்னா மாயா வாசல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது நீங்கள் எப்போ வந்து உங்கள் உணர்வுகளை எடுத்துகிட்டு போய் உயிரில் ஒடுக்குகிறீர்களோ, ஏன்னா அந்த உணர்வு எப்பத்துலேருந்து வருதுன்னா உயிர் இருக்கிற வரைக்கும் தான் உணர்வு வரும். அதே மாதிரி உயிர் இருக்கிற வரைக்கும் தான் எண்ணம் வரும், உயிர் இருக்கிற வரைக்கும் தான் ஆசை வரும். எல்லாமே அந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான். ஸோ மனம்னு தனியாக ஆசைப்படாது. மனம் வந்து எல்லாத்தையும் இயக்குதுன்னு சொல்கிறது வந்து உண்மை கிடையாது. சரியா? அப்போது இதில் இன்னொரு கேள்வியும் அவர் கேட்டிருக்கார். ஒரே குடும்பத்தில் பிறந்த இருவர் ஒரே சூழ்நிலையில் வளர்ந்தாலும் இருவேறு கருத்துக்களை உடையவர்களாக இருக்கிறார்கள். அதாவது ஒருத்தர் வந்து நல்ல எண்ணங்களை கொண்ட ஒரு ஒரு குழந்தையாக வளர்கிறார், இன்னொருத்தர் வந்து கெட்ட எண்ணங்களை கொண்ட ஒரு குழந்தையாக வளர்கிறார். ஆனால் ஒரே வீட்டில் ஒரே சூழ்நிலையில் அப்பா அம்மா கூடவே இருக்கின்ற இந்த குழந்தைகளுக்கு ஏன் இருவேறு ஒரு மனநிலை? அப்போது மனநிலை வந்து வெளியில் இருக்கிற சூழ்நிலையால் தான் அமையுதா, இல்லை அதுக்கு எப்படி வருது அந்த மாதிரி அப்படின்றதுக்கு தான் நம்ம ஏற்கனவே நம்முடைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை என்பது பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
யாரோ உங்களை வந்து திருத்திட முடியாது, யாரோ உங்களை வந்து கெட்டவனாக மாற்றிட முடியாது. இது எல்லாமே நிகழணும்னு ஒரு விதி இருந்தால் நிகழும். நீங்கள் கெட்டவனாகத்தான் வாழ வேண்டும் என்று ஒரு விதி இருந்தால் அப்போ அவன் வந்து கத்தியை தூக்கிட்டு அலைவான். ஏன்னா அவன் பொழப்பே அதுவாக இருக்கிற ஒரு சூழ்நிலையும் சந்தர்ப்பங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி உருவாகும். முதல்ல நல்லா புரிஞ்சுங்க, சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் உங்களுடைய குணத்தின் வெளிப்பாடை காட்டுவதற்காக அந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலைகளும் அமைகிறது அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். ஸோ சந்தர்ப்பம் சூழ்நிலை உங்களை மாற்றிடுச்சின்னுலாம் சொல்லக்கூடாது, புரியுதுங்களா? ஸோ உங்களோட இருக்கிற அந்த இயற்கையில் இருக்கிற அந்த இசைத்தட்டில் என்ன இருக்குதோ அதை சொல்கிறதுக்கு தான் வந்து உள்ளே வந்து அந்த வெளிப்புற சூழ்நிலைகள் உருவாகிட்டு இருக்குது அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம். ஒரு நிமிஷம் உட்காருங்க, சரியா? இந்த ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேப்பு, இந்த ஒரு பேஷண்ட் பார்த்து மறுபடியும் கூப்பிட்றேன், ரைட்டா?